கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. வேதாகமம் முற்றிலும் நம்பத்தக்கது. எந்த பிழையும் கற்பிக்க இயலாது. வேதாகமம் என்பது தேவனுடைய வார்த்தையாகும். அது தேவனின் முழு அதிகாரத்தையும் கொண்டுள்ளது. வேதாகமத்தின் ஒவ்வொரு வசனமும் அப்படியே ஏற்றுக்கொள்வதற்கு நமக்கு அழைப்பு விடுக்கிறது. வேதாகமத்தில் எந்த ஒரு இறையியல் பிழையும் இல்லை. எல்லா உண்மைகளையும் நாம் காணும்போது அவற்றின் மூல பிரதிகளில் உள்ள வேத வாக்கியங்கள் மற்றும் அவைகளை சரியாக விளக்கம் கொடுக்கும்போது உண்மையை விளங்க பண்ணுகிறது. வேதாகமம் உண்மையானது, சரியானது. தேவனின் கட்டளைகளும் சட்டங்களும் உண்மைதான். தேவனின் வார்த்தை சத்திய வார்த்தை. வேதாகமம் என்பது தேவனுடைய வார்த்தையையும் திருச்சபையின் மேல் உச்ச அதிகாரமும் கொண்டது. இதில் பிழை இல்லை. மேலும் நம்பகத்தன்மையும் கொண்டது. நாம் வேதத்தின் தன்மைகளை மறுத்தால் நாம் தேவனாக மாறிவிடுவோம். தேவன் சொன்ன எந்த வசனத்தையும் நம்ப மாட்டோம். நம்முடைய சொந்த அறிவினால் மனிதர்களுடைய எண்ணங்களை தேவனின் வார்த்தையை விட மேலானதாக ஆக்குவோம். மற்றும் வேதாகமம் சிறிய காரியங்களில் மட்டுமல்ல, கோட்பாடுகளும் தவறானது என்று கூறுவோம். வேதாகமம் நம்பத்தக்கது, அது பிழை இல்லாதது. ஆனால் கைப்பிரதி நகல்கள் எடுக்கும்போது அறியாமையினால் பிழை ஏற்பட்டது உண்டு. மற்றபடி வேண்டுமென்றோ அல்லது துணிகரமாக எந்த ஒரு இடைச்செருகலும் செய்யப்பட்டது கிடையாது. ஏனெனில் வேதாகமம் தேவனின் வழிபாடும் தேவனின் வார்த்தையும் ஆகும். வேதாகமம் பரிசுத்த ஆவியானவரால் ஏவப்பட்டு தேவ மனிதர்களால் எழுதப்பட்டது. இப்படியாக தேவனின் வார்த்தை முழுமையாகவும் இறுதியாகவும் நிறைவு பெற்றது. தேவனின் மேற்பார்வையில் தேவ மனிதர்கள் அவர்களின் சொந்த உரைநடை முறையில் எழுதினார்கள். தேவன் வேதாகம எழுத்தாளர்களின் ஆளுமை மற்றும் திறமைகளை பயன்படுத்தி ஏவினார். ஆகவே அவர்கள் எழுதியது பிழை இல்லாமல் சரியாக இருந்தது. இவர்கள் பரிசுத்த ஆவியானவரால் தூண்டப்பட்டதால் எழுதினார்கள். ஆசிரியர்கள் தங்கள் செய்திக்கு தெய்வீக உத்வேகம் என்றும் கூறும் பல பகுதிகள் வேதாகமத்தில் உள்ளன. வேதாகம ஆசிரியர்களின் ஆளுமை தன்மையும் மற்றும் அவர்கள் உரைநடையும் வேதாகமத்தில் பிரதிபலிக்கின்றன. ஆயினும் அது வேத வசனங்களின் தரம் மற்றும் வேதாகம அதிகாரத்தை குறைக்கவில்லை. கடவுள் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, சாமுவேல், மோசே போன்றவர்களிடம் பேசினார். கர்த்தர் உரைப்பது என்னவென்றால் என்று தீர்க்கதரிசிகள் கூறினார்கள். கர்த்தர் ஒரு புத்தகத்தில் எழுதச் சொன்னார் என்று யாத்திராகமம் 17ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தில் உள்ளது. இப்படியாக தேவன் பல வழிமுறைகளை பயன்படுத்தி வேத வசனங்களை ஊக்கப்படுத்தினார். வேதாகமத்தின் பிழையின்மை, நம்பகத்தன்மை, தேவனின் ஏவுதல் மற்றும் வேதாகம ஆசிரியர்கள் பற்றி இன்று நாம் தெரிந்து கொண்டோம். கர்த்தர் நம் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.